அவர்கிட்ட பெரிய சிறப்பு என்னன்னா, ஒரு வண்டி ஒரு குதிரை மேலே போகிறதே கஷ்டம்னா 2 குதிரை மேலே இல்லை 3 குதிரை மேலே போகிறார். குடியாத்தம் கம்பன் கழகத்தை நடத்துகிறார், திருப்பத்தூர் கம்பன் கழகத்தை நடத்துகிறார். அவங்க பள்ளியில் அசைக்க முடியாத தூணாக நின்று வழி நடத்துகிறார். ரொம்ப சிறந்த ஆற்றல் வாய்ந்தவர். அவர் சுக்ரீவன் இல்லை, அனுமன்தான் சிறந்த துணைன்னு பேச வருகிறார். அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
முடிமுனை மௌலி எனத் தமிழ் சூடிய சூளாமணியாட முற்றும் அறிந்த வளற்றியல் பொட்டொடு சுட்டி பதிந்தாட வடிவமை காதினில் குண்டலகேசகி வயங்கொழி கொண்டாட வார்த்தை எழில்கரம் ஏந்தியாடக வலையா பதியாட துடியடை கையினில் ஒரு பிடி என்று துவண்டு துவண்டாடும் துறவர மேகலை ஒருபுறமாகவும் தூய சிலம்பாடும் அன்னை தமிழே உன் அடிவாழ்த்தி தொடங்குகிறேன். போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய புதுக்கோட்டையை கம்பன் கோட்டையாக்கி இன்றைக்கு 10 நாள் விழாவை உலகம் எந்த கம்பன் கழகம் நடத்தாத மிகப்பெரிய சாதனையை செய்து வருகிற புதுக்கோட்டை கம்பன் கழகத்தை சார்ந்த அறிஞர் பெருமக்களுக்கும், மிக அழகாக இந்த சுழலும் சொல்லரங்கத்தை நடத்துகிற நடுவர் உள்ளிட்ட அறிஞர் பெருமக்களுக்கும் என் மனப்பந்தலில் பூத்த மல்லிகை மலரை காணிக்கையாக்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். பெருமக்களே, ராமன் நடையில் நின்று உயர் நாயகன். முதல் பாட்டே, கம்பனுடைய முதல் பாட்டே அழகு. ஆசலம் புரி ஐம்பொறி வாலியும் என்று சொல்லுகிற அந்த பாடலே ஒரு அழகான பாடல். ஒரு ராமன் தோன்ற வேண்டும் என்றால் அந்த நாட்டு மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை முதல் பாடலிலேயே கவி சக்கரவர்த்தி கம்பன் சொல்லுவான். நெறியின் புறம் செலா கோசலம் என்று அந்த கோசல நாட்டை சொல்லி அங்கு இருக்கிற மக்களை தயார்படுத்தி ஒரு அவதாரம் நிகழ்ந்த அவதாரம் ராம அவதாரம். பெருமக்களே, அந்த ராம அவதாரத்திற்கு பெரிதும் உறுதுணையாய் நின்றவர்கள் இவர்கள் எல்லாரும் தான். ஆனா பெரிதும் உறுதுணையாய் நின்றவர்கள் யார் என்று கேட்டால் என்னுடைய சொல்லின் செல்வனாக இருக்கிற அனுமனை தவிர வேறு ஒருவரை இந்த மன்றத்திலே பதிவு செய்துவிட முடியாது. சுக்கிரீவன் அல்ல என்பதற்கு இரண்டே இரண்டு வாதங்களை இந்த மன்றத்திலே வைக்கிறேன். சுக்கிரீவன் தன் பதவி தன் ஆசை என்று வாழ்ந்தவன், தனக்காகவே வாழ்ந்தவன், பிறருக்காக வாழாத அவன் ரெண்டு வாக்குறுதியை மீறுகிறான் நடுவர் அவர்களே. அப்படி பார்க்கிற போது கார்காலத்தில் வருகிறேன் என்று சொன்ன சுக்கிரீவன் வந்தானா? மதுவிலும் மாதுவிலும் மயக்கம் பெற்று இருக்கிற சுக்கிரீவன் எப்படி ராமனினுடைய வெற்றிக்கு பெரும் துணையாக இருக்க முடியும் என்பதுதான் இந்த மன்றத்திலே நான் வைக்கிற முதல் கேள்வி. இரண்டாவது, ஒரு நடையில் நின்றுய நாயகனோடு இருக்கிறவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் முன்னுரையிலேயே அழகாக எடுத்து சொன்னீர்கள். ஒரு நடையில் நின்றுய நாயகனுக்கு துணையாக ஒருவர் இருக்க வேண்டும் சொன்னா அவர்கள் பக்கத்தில் நிற்க வேண்டும் என்றால் இப்பிறவியில் இருமாதரை சிந்தையாலும் தொடாத இருக்கிறவன் தான் பக்கத்தில் நிற்க முடியும். அப்படி 5 புலன்களையும் அடக்கி தன்னுடைய தலைவனுக்காகவே வாழ்ந்த அனுமன் எங்கே? தன்னுடைய வாழ்க்கையில் மதுவையும் மாமிசத்தையும் விரும்பி பதவி சுகத்தை அனுபவித்த சுக்கிரீவன் எங்கே? யோசித்து பார்த்தால் இதிலேயே இருந்து தெரிகிறது, சுக்கிரீவனை காட்டிலும் அனுமன் தான் நடையில் நின்றுய நாயகனினுடைய அழகான வெற்றிக்கு பெரும் துணையாக நின்றவன் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒன்றை நான் இந்த மன்றத்திலே பதிவு செய்திருக்கிறேன். எந்த பாத்திரத்திற்கும் இல்லாத பெருமை அனுமனுக்கு உண்டு. எந்த பாத்திரத்தினுடைய பெயரை வைத்து ஒரு காண்டம் செதுக்கப்படவில்லை. முதன் முதலில் அனுமனினுடைய பெயரிலேயே ஒரு காண்டம் அமைந்திருக்கிறது என்றால் அது சுந்தர காண்டம் என்று சொல்லுவதிலே பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டு என்றால், ராமனினுடைய வெற்றிக்கு பெரும் துணையாக அனுமன் இல்லை என்றால் ஏன் ஒரு காப்பியத்தினுடைய காண்டம் சுந்தரகாண்டம் என்று அமைத்திருக்க வேண்டும்? அதுல ஒரு அழகு இருக்கிறது. சுந்தரகாண்டத்தினுடைய தொடக்கம் கடல் தாவு படலம், நிறைவு திருவடி தொழுத படலம். எப்படி தன் வள்ளுவனினுடைய பெருமையெல்லாம் எங்கெல்லாம் பறைசாற்ற முடியுமோ கவி சக்கரவர்த்தி அப்படியெல்லாம் பறைசாற்றி இருக்கிறார். இந்த அற்புதமான சுந்தரகாண்டம் முதலிலே கடல் தாவு படலத்திலே தொடங்கி திருவடி தொழுத படலத்திலே முடிவதற்கு என்ன காரணம் என்றால், தமிழுக்கே கதி. கா என்பது கம்பரையும் தீ என்பது திருவள்ளுவரையும் குறிக்கும். வள்ளுவ பேராசன் எழுதுகிறான், பிறவி என்கின்ற இந்த பெருங்கடலை தாண்ட வேண்டும் என்றால், இறைவனினுடைய திருவடி நமக்கு கிட்ட வேண்டும் என்றால் சுந்தரகாண்டம் ஒன்று படித்தால் போதும். சுந்தரகாண்டம் தான் தலைமையினுடைய காண்டமாக, அனுமனினுடைய காண்டமாக திகழ்கிறது. அதனால் தான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தான் இறைவனடி சேராதார் என்கின்ற அந்த ஒரு திருக்குறளுக்கு விளக்கம் தருகிற ஒரு அற்புதமான காண்டம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது சுந்தரகாண்டத்தை தவிர வேறு ஒரு சிறந்த காண்டமாக இருந்திருக்க முடியாது. பெருமக்களை, கடல் தாவு படலத்திலே தொடங்கி ஒவ்வொரு நிலையிலும் யார்கொழி சொல்லின் செல்வன் என்று அனுமன் முதன் முதலில் அறிமுகப்படுத்துகிற போதே ஏன் அவனுக்கு சொல்லின் செல்வன் என்கின்ற பெயர் தெரியுமா? ராமநாமம் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் அவன் செல்வான் என்கின்ற காரணத்தால் அவனுக்கு சொல்லின் செல்வன் என்கின்ற அற்புதமான பெயர். ஆகவே ராமனை காட்டிலும் ராமநாமம் உயர்ந்தது என்று சொல்லி ராமநாமத்தை வைத்துக் கொண்டே அந்த காப்பியம் முழுக்க நடத்துகிற மிகப்பெரிய தலைமைத்துவம் பெற்றவனாக அனுமன் திகழவில்லையா? ராமனே சேதுபந்தன அணையை கட்டித்தானே இலங்கைக்கு போக முடிந்தது. ராமநாமம் சொல்லிக்கொண்டே அனுமன் கடலை தாண்டினான் என்றால் ராமனின் மீது எத்தகைய பக்தி, எத்தகைய வீரம், எத்தகைய அந்த தொண்டினுடைய பெருமை இந்த இடத்திலே விளங்குகிறது என்பதை பார்க்கிறோம் பெருமக்களே. அதைவிட அவன் சீதையை பார்த்து விட்டு வந்து சொல்லுகிற செய்தி, இலங்கையை எரியூட்டிய செய்தி முதல்லயே தெரியும் ராவணனுக்கு. இப்ப வந்து முதல் போரே அனுமனால் இலங்கையிலே தொடங்கப்பட்டது. அன்று வைத்த தீ இலங்கையில் இன்று வரை அழியவில்லை என்று சொன்னால் இன்றைக்கும் அனுமன் அந்த நடையில் நின்றுய நாயகனுக்கு எப்படியெல்லாம் இருந்திருக்கான். அவன் பேசுறான், சுட்டது குரங்கு, குரங்கு வந்து சுட்டுச்சிரா, இந்த அரியணை இன்னும் இந்த அரியணையிலே நின்று கொண்டிருக்கிறதே என்று பேசுகிற அந்த காட்சி ஒன்று போதும் நடுவர் அவர்களே, அவன் எப்படி பெருந்துணையாக நின்றிருக்கிறான் என்பதற்கு. இதெல்லாம் வரும்.
அரசாட்சி முதல்லயே அவனுக்கு அனுமானமாக உளவியல் காரணமாக இலங்கையை சுட்டெரித்தது. அது மட்டுமல்ல, வந்தவுடனே அவன் சொல்றான், கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் இலங்கை தென்னகர் அண்டநாயகா இனி துறந்தி ஐயமும் பண்டுல துயரம் என்று அனுமன் பண்ணுவான் என்று அவன் பேசுகிற பேச்சு இல்லையா? விப்பெரும் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெரும் தவத்தாலாய நங்கையை கண்டே நல்லேன் இப்பிறப்பென்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பெனும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன் என்று அவன் பேசுகிற அந்த அழகு, இது எல்லாம் அவனுடைய வெற்றிக்கு பெருந்துணையாக அனுமன் எப்படி இருந்திருக்கிறான் என்பதை மிக அழகாக எடுத்துச் சொல்லுகிற ஒரு அற்புதமான பாத்திரமாக நாம் பார்க்கிறோம். அசோகவனத்தை சிதைத்தது, பஞ்சசேனாதிபதிகளை வதம் செய்தது, அக்ககுமாரனை வதம் செய்தது, இப்படி படிப்படியாக பார்த்து கடைசியிலே எம்பெருமானினுடைய அந்த திருவடியை தொடுகிற வரையிலும் கண்டனின் கற்பினுக்கு அணியை என்று ஒரே ஒரு வார்த்தையால் ராமனினுடைய பெருந்துயரத்தை போக்கிய மிகப்பெரிய பாத்திரமாக அனுமனை பார்க்கிறோம். அதே போல வீடணனை அடைக்கலப்படுத்துகிற போது யாரும் வேண்டாம் என்று சொல்லுகிற போது அனுமன் தான் அவனை அடைக்கலப்படுத்த முடியும் என்று சொல்லி அந்த வீடணனுடைய அடைக்கலத்தை நின்று காட்டியவன். போர்க்களத்துல நிறைவா இந்திரஜித்து கணையால் இளைய பெருமாளாக இருக்கிற இலக்குவன் அங்க மாண்டு இருக்கிற அந்த சூழ்நிலையிலும் கூட தன் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று நாயகனே, அறத்தினுடைய நாயகனாக இருக்கிற ராமனே நினைத்த போது அந்த இடத்தில் அவனையும் காப்பாற்றி மருந்து மலையை கொண்டு வந்து அத்தனை உயிர்களையும் உயிர்ப்பித்த மிகப்பெரிய பொறுப்பு அனுமனுக்கு இருந்த காரணத்தால் ராமனினுடைய வெற்றிக்கு பெரிதும் உறுதுணையாயிருந்தவன் அனுமன் அல்லவா? நிறைவாக இப்படி சொல்லி முடிக்கிறேன். பெருமக்களே, அனுமன் இல்லை என்றால் சீதையினுடைய உயிரை காப்பாற்றி இருக்க முடியாது. அனுமன் இல்லை என்றால் ராமனுடைய உயிரை காப்பாற்றி இருக்க முடியாது. அனுமன் இல்லை என்றால் அந்த படை எல்லாரும் இறந்து போகிற போது மருத்துவமனையை கொண்டு வந்து காப்பாற்றி இருக்க முடியாது. நிறைவாக 14 ஆண்டுகள் கழித்து நந்தியங்கிராமத்திலே இருக்கிற தன்னுடைய பரதன் இல்லையா, அவன் எரியிடை புகுவதற்கு முன்னால் ராமநாமம் சொல்லிக் கொண்டு அவனையும் காப்பாற்றிய அனுமன் என்று பார்க்கிற போது இந்த முழுக்க முழுக்க ராமனினுடைய வெற்றிக்கு இவர்கள் பெருந்துணையாக இருந்தாலும் பெரிதும் அவனுடைய வெற்றிக்கு பெருந்துணையாக இருப்பவன் நடையில் நின்றுய நாயகனுக்கு துணையாக இருந்து தொண்டனாக இருந்து தூய தொண்டு செய்தால் இந்த உலகத்தார் பாராட்டலாம் என்கின்ற அற்புதமான அந்த அழகுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறவன் அனுமன் என்கின்ற காரணத்தால் நிறைவாக இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். பெருமக்களே, அனுமன் தொண்டினுடைய அடையாளம். அனுமன் தன் தலைவனுக்கு எது உகந்ததோ அதை செய்த மிகப்பெரிய அடையாளம். அதனால்தான் சேர்பர்சனா அங்க உட்கார வைக்கிற போது அரியணை அனுமன் தாங்க என்று கவிச்சக்கரவர்த்தி கம்பன் பாடுகிறான். எல்லோருக்கும் எல்லா பரிசு பொருளையும் தந்தாலும் கூட கடைசியில் அனுமனுக்கு கொடுப்பதற்கு என்னிடத்திலே இல்லையே என்று அவன் பேசுகிற அந்த அழகு, போருக்கு உதவிய தின்தோளான் பொருந்து புல்லுக என்று அவனை அணைக்கிற அந்த பெரும் பங்கு வேறு எந்த பாத்திரத்திற்கும் கிடைக்கவில்லை. அனுமன் என்கின்ற அந்த மிகப்பெரிய பாத்திரத்திற்கே கிடைத்திருக்கிற காரணத்தால் அவனை போல ஒரு உயர்ந்த பண்புடையவனை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. ஆகவே ராமனினுடைய வெற்றிக்கு உறுதுணை பிறந்தவர்கள் இந்த ஐவர் இருந்தாலும் பெரிதும் உறுதுணை புனிதவன் அனுமனே என்று சொல்லி என் வாதத்தை நிறைவு செய்கிறேன். வார்த்தை கேட்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பு. அதற்கு முன்னால் மருத்துவர் ஐயா ராஜமூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஜூலை 18 தமிழ்நாடு நாள் என்று தமிழக அரசு அறிவித்து சென்னையிலே ஒரு சிறப்பான விழாவை செய்தார்கள். அதிலே ஒரு கருத்தரங்கம். அந்த கருத்தரங்கத்தில் நானும் பேசினேன். அதற்கு தலைமை ஏற்றிருந்தவர் ஐயா ராஜமூர்த்தி அவர்கள். ரொம்ப அருமையான பேச்சு அன்னைக்கு. அதாவது ஒரு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய அப்படி அந்த ஒரு ஒரு பழ மூட்டைன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கமாக அப்படி கீறி விட்டால் கொட்டிக்கிட்டே இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி தமிழ் இலக்கியத்திலிருந்து பாடல்களை கொட்டி தீர்த்தார் ராஜமூர்த்தி அவர்கள். நான் அருள்கிட்ட கூட அப்புறம் வியந்து பேசினேன், எவ்வளோ படிச்சிருக்காங்க எவ்வளோ படிச்சிருக்காங்க. இந்த பாரதிகிட்ட கூட பேசிகிட்டு இருந்தேன் காலைல, அவங்க வந்திருக்காங்க. இப்போ திருமால் பேசி முடித்தார். அவர் சுக்ரீவன் இல்லை அனுமன்னு சொன்னார். சுக்ரீவனை அவர் அடித்த அடி சாதாரண அடி இல்லை. ராமன் வந்து அறத்தின்படி வாழ்பவன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன், நீ குடிச்சிட்டு கிடக்கிறவன், நீ எப்படி துணையாக இருப்ப? ராமன் ஏகபத்தினி விரதன், நீ குடிச்சிட்டு பொண்ணுங்களோட கிடக்கிறவன், நீ எப்படி துணையாக இருப்ப? நீ கொடுத்த வாக்க மீறுறவன்னு அவன் பண்ண தப்பு எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷத்தில் பட்டியல் போட்டுட்டார். அதுக்கப்புறம் அனுமனுடைய பெருமைகள்னு சொல்கிறப்ப அனுமன் செய்த எல்லா செயல்களையும் சுருங்கிய நேரத்தில் ரொம்ப அழகாக நம்முடைய தமிழ் திருமால் அவர்கள் இங்கே சொன்னார்கள். அவருக்கு நம்முடைய பாராட்டு.